பரதேசியில் இருந்தால் என்ன, செத்தா என்ன? 19 வயசு தான் சார். உண்மையிலேயே இவன் செத்ததுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஃபீலிங்காக இல்லை. அவங்க அப்பா அம்மாவை நினச்சாதான் பயங்கர ஃபீல் ஆகுது. பைக் எனக்கு நீ வாங்கி கொடுக்கலன்னா நான் என்ன பண்ணிக்குவேன் தெரியுமான்னு சொல்லிட்டு எல்லார் வீட்லேயும் மிரட்ட கிளம்பிட்டாங்க. ஆல்மோஸ்ட் மிரட்டி பைக்கையெல்லாம் வாங்கிட்டாங்க. அதான் பைக்கு வாங்கி கொடுக்கலன்னா நீ பெத்த புள்ள உனக்கு இல்லை, செத்துருவேன்னு சொல்லி லிட்ரலாக மிரட்டுறாங்க. இதில் பல பேர் அவங்க மிரட்டலுக்கு பயந்து வாங்கி கொடுத்துட்றாங்க. எங்களை பைக்கை வாங்கி கொடுத்துட்றாங்க, போய் தொலையுது போ. இல்லாட்டி வீட்டில் டெய்லி ஒரு ரகலை நடக்கும், டெய்லி ஒரு சண்டை நடக்கும். உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு இதுக்கு முன்னாடிலாம் புள்ள தான் பயப்படுவான் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு. ஐயையோ அப்பா இருப்பானே, பள்ளிக்கூடத்தில் என்ன ஆச்சுன்னு கேட்பானே, வாத்தி ஏதாவது போட்டு கொடுத்துருப்பானே, என்ன பதில் சொல்கிறதுன்னு யோசிச்சுட்டே போவான். இப்போல்லாம் பெற்றவங்க தான் வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு பயப்படுறாங்க. இன்றைக்கி இவன் பைக்கு கேட்பானே, இன்றைக்கி என்ன சண்டை போட காத்துக்கிட்டு இருக்கானோ, இன்னும் என்னெல்லாம் நம்மளை பண்ண போகிறானோ, அந்த நினப்பில் தான் பெற்றவங்க போயிட்டுருக்காங்க. இதே மாதிரி ஒரு பையன் ஒரு அப்பா கிட்ட எனக்கு நீ வாங்கி தர்றியா இல்லையான்னு ரொம்ப நாளாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அவங்க அப்பாவுக்கு என்ன கஷ்டம்? ஏன்னா இன்றைக்கி இருக்கிறவங்களோட கஷ்டம் எதுவுமே அவங்களுக்கு தெரியறது கிடையாது. ஒரு ஃபேமிலியை சோறு திங்கிறோம் பார்த்தீங்களா, சோறு, அந்த சோத்துக்கு நாம் எவ்வளோ தூரம் சிந்த வேண்டியதாக இருக்குது, கண்ணீரும் சரி ரத்தமும் சரி. அது எவனுக்கும் இங்கே இருக்கிறவனுக்கு விளங்கவே விளங்காது. கடைசி வரைக்கும் விளங்கினவன் உருப்பிட்டு மேலே போயிடுவான். விளங்காதவன் என்னைய மாதிரின்னு சில பேர் இருப்பாங்க. அப்போ தெரியலை, ஏதோ ஒரு வகையில் தப்பிச்சு பொழைச்சி இப்போ வந்து உங்கள் முன்னாடி நிற்கிற உண்மை அதுதான். மற்றபடி வீட்டுக்கு அடங்காதவங்க எது வேண்டான்னு சொல்லிட்டாங்களோ அதைத்தான் வேணும்னு செய்கிறவங்கள நம்மளும் ஒரு ஆளாக தான் இருந்தது. அது கொஞ்சம் அதாவது நம்ம ஒரு இதுக்குள்ளே போவோம் பார்த்தீங்களா, அவங்க ஜோனுக்குள்ளே நம்ம போவோம் பார்த்தீங்களா, அந்த ஜோனுக்குள்ளே போகிறப்ப தான் அவங்களோட கஷ்டம் என்னன்றது நமக்கு தெரிஞ்சது. அது இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இதே மாதிரி ஒருத்தன் மிரட்டி எப்படியாவது வாங்கி போடுவான் அப்பன்ட்டு அப்படின்னு சொல்லி பைக்குக்காக நிறைய சண்டை போட்டிருக்கான், எல்லாம் செஞ்சுருக்கான். ஆனால் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. அவங்க அப்பயே புட்டிச்ச புடியாக நின்றுட்டாப்புல, நீ என்ன வேணாலும் பண்ணு, உனக்கு இந்த பைக் வாங்கி தரேன்ற வார்த்தை என் வாயிலேருந்து வரவே வராது. ஏன்னா அவருக்கு என்ன கமிட்மெண்ட்ஸ் இருந்துச்சோ, அவரால் அது முடியுமோ முடியாதோ, ஏகப்பட்ட கடன் சுமையும் இருந்து என்ன வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லைல்ல. எனக்கு பைக்கு வேணும் டாட், அவ்வளோதான். ஒரு எஸ்டிஎம் போயிட்டு என்ன பண்ணிட்டேன், சரி நம்ம அப்பன் பேசுனா கேட்க மாட்டான், நாம் ஏதாச்சும் ஒன்று அவனை பயமுறுத்துனாதான் அவனுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோலை வாங்கிட்டு வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கான். ஊற்றிட்டு எனக்கு நீ பைக்கை வாங்கி தரியா இல்லை நான் பற்ற வச்சுக்கவா? அவன் முன்னாடி அத்தனை பத்து பைக் அவ்வளோ முக்கியமாக நினச்சி பாருங்கள் சார். பிள்ளைக்கு அப்பன் கொல்லி போடலாம், அப்பனுக்கு புள்ள கொல்லி போடலாம். புள்ள தனக்கு தானே கொல்லி போடுறது அப்பன் கண்ணு முன்னாடி நின்று பார்க்குற நிலைமை ஆகிப்போச்சு. பெட்ரோலை ஊற்றிக்கிட்டான். என் பக்கத்தில் ஏதோ குளிர் காயறதுக்காக ஏதோ நெருப்பு கிருப்பு வச்சுருந்துருக்காங்க. குப்புன்னு பற்றிக்கிச்சு கண்ணுக்கு முன்னாடியே. அவன் பயமூட்ட தான் பண்ணான். சாவணுன்ற எண்ணம் அவனுக்கு கிடையாது. பைக்கு வாங்குறவன் எப்படி சார் சாவன்? யோசிச்சு பாருங்களேன். பைக்கை வாங்கி 10 பேர் பயலுக்கு முன்னாடி நம்மளாம் வந்து சீனை போட்டு, பொண்ணுங்க முன்னாடி சீனை போட்டு அப்படி இருக்கணும்னு நினைக்கிறவன் எப்படி சாவேன்? மிரட்ட தான் போயிருக்கான். வாழ்க்கை மிரட்டி விட்டுருச்சு, முடிஞ்சுச்சு. ரெண்டாவது, பக்கத்தில் இருக்க பசங்க பைக் வாங்கிட்டாங்க, அவங்க செலவு பண்ணுறாங்க, அவங்களும் ஓனே மாதிரி தானே, கஷ்டப்படுற ஃபேமிலி தானே. அவங்க அப்பா அம்மாவும் கஷ்டப்பட்டு தானே அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க அப்பா அம்மாவை அவங்க எவ்வளவு கஷ்டப்படுத்தியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். நல்லா தெரிஞ்சுக்க, 3 வேளை சோத்துக்கு சிங்கி அடிக்கிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி நமக்கு படிப்புக்கு, செலவுக்கு, கை செலவுக்கு, படத்துக்கு போகிறதுக்கு, இன்னும் சொல்லப்போனால் செல்ஃபோன் அந்த இல்லாதவங்களே கிடையாது. இப்போ இருக்குது இல்லை ஸ்மார்ட் ஃபோன், இல்லாத கையே கிடையாது. நீ குடிசையில் இரு, மாடி வீட்டில் இரு, பிளாட்ஃபார்மில் இரு, ஆனால் கையில் ஸ்மார்ட் ஃபோனோடு இருன்னு சொல்லிட்டு ஸ்மார்ட் ஃபோன்லாம் வாங்கி அவ்வளோ தூரம் நமக்கு பண்ணுறாங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு அவங்க நிலமையில உணர்ந்து, அவங்க நிலமையில உணர்ந்து முடிஞ்சால் அவங்களுக்கு உதவியாக இருங்க. முடிஞ்சா. இல்லைன்னா அவங்கள டெய்லி டார்ச்சர் பண்ணி சாவடிக்காமல் இருந்தீங்கனாலே அது நீங்கள் செய்கிற பெரிய உதவி. புரிஞ்சுக்கங்க ரியாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு. சம்பாதிக்கும் போது நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் சம்பாதிக்கும் போது மட்டும்தான் தெரியும் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. நாக்கு தள்ளும் ஒவ்வொரு விஷயத்துக்கும். ஒரு டீ குடிக்க யோசிக்க வேண்டியதாக இருக்கும், ஒரு டீ. அதனால் அதெல்லாம் பார்த்தேங்க, செத்துட்டான். அவங்க அப்பாவுக்கு தான் வருத்தப்படணும், அவனுக்காக கிடையாது.